Current bill கம்மியாக வர பொட்டு பாக்கெட் போதுமா? ஆமாங்க, அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி இருக்கிற பொட்டு நம்ம நெத்தியில் வைக்கிறதுக்கு தான் பயன்படுத்துவோம். ஆனால் இந்த மாதிரி பொட்டை நம்ம வீட்டில் பல விதமான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வச்சிருக்கிற டிசைன் டிசைனான இந்த பொட்டு மட்டும் இல்லைங்க, பொட்டு காலி ஆனதுக்கப்புறம் இந்த பொட்டு அட்டையை கூட நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான முறையில் பயன்படுத்தலாம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற கரண்ட்டு பில்லை மிச்சம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம். அதுதாங்க இந்த வீடியோ. இப்போ நம்ம வீடியோவில் போய் முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். முதல் டிப்பை, நம்ம வீட்டில் இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு இருக்கும். இந்த சுவிட்ச் போர்டில் நம்மளுக்கு ரெண்டோ ஒரு சுவிட்சோ தாங்க வேலை செய்யும். எக்ஸ்ட்ரா நிறைய சுவிட்சு சும்மாவே இருக்கும், நம்ம கனெக்ஷனே கொடுத்துருக்க மாட்டோம். சில நேரம் நமக்கே கன்ஃபியூஷன் ஆகும், எது ஃபேனோட சுவிட்சு எது லைட்டோட சுவிட்சுன்னு. நீங்களே பாருங்கள், ரெகுலேட்டர் பக்கத்தில் ஒரு சுவிட்ச் இருக்குது, அதுதான் ஃபேனோட சுவிட்சுன்னு நினப்போம். ஆனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் தள்ளி இருக்கிற அந்த சுவிட்சு தான் ஃபேனோட சுவிட்சு. இந்த மாதிரிலாம் இருந்தால் நமக்கே சில நேரம் கன்ஃபியூஷன் ஆகும். குறிப்பாக நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாரும் வந்தாங்கனாலும் கன்ஃபியூஷன் ஆகி எல்லா சுவிட்சையும் போட்டு போட்டு ஆஃப் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்போது நமக்கு கரண்ட் பில் தான் அதிகமாக வரும். இதுக்கு பதிலாக நம்ம சுவிட்ச் போர்டு மேலே லைட்டு ஃபேனுன்னு எழுதி வைப்போம். அப்படி எழுதினாலும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொட்டை நீங்கள் ஒட்டி விடுங்க. டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்க பொட்டு வைக்கும்போது நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்கிற பொட்டையும் நம்ம இந்த மாதிரி சுவிட்ச் போர்டில் ஒட்டி வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போதும் சுவிட்ச் போர்டை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி பயன்படுத்தலாம். இந்த ஐடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தேன்னா இந்த வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் ஒரு லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி பெரிய தோடு போடுறது நமக்கு ரொம்பவே பிடிக்கும். குறிப்பாக ஃபங்க்ஷன்னா நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய தோடெல்லாம் காதில் போடுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி பெரிய தோடு பயன்படுத்தும் போது நம்மளோட காது ஓட்டை சீக்கிரமாகவே பெருசாக போயிடும். காது ஓட்டை பெருசாகிடுச்சுன்னா இந்த மாதிரி தோடு போடும்போது இந்த தோடு சரிஞ்சு சரிஞ்சு கீழே விழுந்துட்டே இருக்கும். வெளியிலேருந்து பார்க்கும்போது தோடும் ஒழுங்காக தெரியாது, நம்மளோட காது ஓட்டையும் பெருசாகிட்டே இருக்கும். உங்களோட காது ஓட்டை பெருசாக இருக்குனாலோ, அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பெரிய தோடு போட்டாலும் காது இழுக்காமல் இருக்கணும்னாலோ இந்த மாதிரி பொட்டை தோடோட திருகாணி போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க. இது நம்மளோட காதோட பின்பகுதியில் தான் இருக்கும், வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியாது. இந்த மாதிரி பயன்படுத்தும் போது தோடு நமக்கு இழுக்காதுங்க, நம்மளோட காது ஓட்டையும் பெருசாகாது. அப்படி இல்லாமல் உங்களோட காது ஓட்டை பெருசாக இருந்தாலோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பொட்டு ஒட்டி பயன்படுத்தும் போது மேலும் நம்ம காது ஓட்டை பெருசாகாமல் இருக்கிறதுக்கு இந்த பொட்டு ஹெல்ப் பண்ணும். அது எப்படின்னா இந்த தோடு இந்த பொட்டு சப்போர்ட்டில் தான் இருக்கும், நம்ம காது சப்போர்ட்டில் இருக்காது. பெரிய தோடு போடுறீங்க, காது ஓட்டை பெருசாக இருக்குன்னா பொட்டு இப்படி கூட பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி நோட்டில் ஏதாவது எழுதுவோம், டைரி எழுதுவோம், இல்லைன்னா ஏதாவது புக்ஸ் படிப்போம். அப்போ நம்ம எந்த பேஜில் அதை லாஸ்ட்டாக விட்டுட்டு போகிறோன்னு நமக்கு தெரியாதுங்க.
நம்ம எதில் கடைசியாக எழுதியிருக்கோம், இல்லை ஏதாவது முக்கியமான குறிப்பு இருக்குனாலும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் படிக்கிற புக்குலேயோ இல்லை எழுதி வைக்கிற புக்குலேயோ ஒரு பொட்டை அந்த நோட் பேஜில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்போ அந்த நோட்டு எடுத்தாலும் ஈஸியாக அந்த பேஜை ஐடென்டிஃபை பண்ணலாம். நீங்கள் புக்கு படிக்கிற பழக்கம் வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது குறிப்பு எழுதுவீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பொட்டு ஒட்டி பயன்படுத்துங்க. இந்த பொட்டை நம்ம மறுபடி மறுபடி நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த பொட்டோட பசை அப்படியே தாங்க இருக்கும். நீங்கள் அடுத்த முறை இந்த பொட்டை பயன்படுத்த போகிறீங்கனாலும் அடுத்த பேஜில் இந்த மாதிரி எடுத்து கூட நீங்கள் ஒட்டி விடலாம். இந்த பொட்டை இந்த நோட்டோட கார்னரில் இல்லை நோட்டோட நடுப்பகுதியிலன்னு எங்கனாலும் ஒட்டி விடலாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஈஸியாக நம்ம அந்த பேஜையும் கண்டுபிடிச்சி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கூட நம்ம பொட்டை பயன்படுத்தலாங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். டிப்புக்கு காலியான பொட்டு அட்டை எடுத்திருக்கேன். இந்த பொட்டெல்லாம் காலியானதுக்கப்புறம் இந்த பொட்டு அட்டையை நம்ம அப்படியே தூக்கி குப்பையில் போடுவோம். அப்படிலாம் செய்யாதீங்க. இந்த பொட்டு அட்டையை கூட நம்ம வீட்டில் இருக்கிற வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அதை விட முக்கியமான ஒரு வேலைக்கு தான் இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம். இந்த பொட்டு அட்டைக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பரையோ அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணியையோ இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த டிஷ்யூ பேப்பர் இந்த பொட்டு அட்டையிலேருந்து வெளியில் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ரப்பர் பேண்டையும் இதில் போட்டு இதை நல்லா டைட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பொட்டு அட்டையை நம்ம ரொம்ப சூப்பரான முறையில் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பொட்டு அட்டை இருந்தால் போதுங்க, நம்ம ரொம்ப நாள் இந்த வேலைக்கு பயன்படுத்தலாம். இப்போது நான் எடுத்திருக்கிறது கெச்சப்புங்க. நம்ம ஏதாவது ச சமோசாலாம் வாங்கணுன்னா இந்த மாதிரி கெச்சப் பாக்கெட் நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு கெச்சப் தான் எடுத்திருக்கேன். இந்த கெச்சப்பை நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பொட்டு அட்டைக்கு மேலே இருக்க டிஷ்யூ பேப்பர் மேலே தடவி விட்டுருங்க. இதை நேராக நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோம். எப்பயுமே நம்ம ஃப்ரிட்ஜோட டோர் நமக்கு டைட்டாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த ஃப்ரிட்ஜோட டோர் நமக்கு டைட்டாக இருந்தால் தான் ஃப்ரிட்ஜு நமக்கு நல்லா கூலிங் கொடுக்கும். சப்போஸ் இந்த டோரோட ரப்பர் லூஸாக இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த கூலிங் எல்லாம் வெளியில் போயிட்டே இருக்கும். இதனால நம்மளோட current bill அதிகமாக வரும். ஏன்னா உள்ளே இருக்கிற ஃப்ரிட்ஜு கூலாக ரொம்ப டைம் எடுத்துக்கும். அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்க நம்ம வீட்டு பொருட்கள் எல்லாமே வீணாக போயிடும். அதனால ஃப்ரிட்ஜோட டோரோட ரப்பர் எப்பயுமே நமக்கு அழுக்கு இல்லாமல் சுத்தமாக இருக்கணுங்க. அதில் அழுக்கு சேர்ந்துட்டே இருந்துச்சுன்னா இந்த டோர் ஒழுங்காக க்ளோஸ் ஆகவே ஆகாது. அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜோட டோர் மேலே இருக்கிற இந்த ரப்பரில் சின்ன கேப் தாங்க இருக்கும். இந்த கேப்குள்ளே நம்மளோட விரல் இடுக்கு கூட நுழையாது. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உங்கள் விரல் இடுக்க நுழைச்சிங்கன்னா இந்த ரப்பர் விரிவடைஞ்சிரும். அப்படி இந்த ரப்பர் விரிவடையாமல் ரொம்ப ஈஸியான முறையில் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பொட்டு அட்டை நமக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். பொட்டு அட்டையை நீங்கள் இந்த மாதிரி சொருகி க்ளீன் பண்ணும்போது நமக்கு அதில் இருக்க அழுக்கும் போயிடும். நம்மளோட ரப்பர் மேலும் மேலும் விரிவடையவும் செய்யாதுங்க.
இந்த பொட்டு அட்டை இந்த ரப்பரை அதிகமாக விரிவடையாமல் அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த பொட்டு அட்டையோட எட்ஜஸ்லாம் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரப்பரையும் நமக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். இதில் போட்டிருக்க இந்த கெச்சப் நம்ம ரப்பர் மேலே இருக்கிற எவ்வளோ விடாப்படியான கரையாக இருந்தாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு வர செய்யும். இந்த மாதிரி உங்களோட ஃப்ரிட்ஜ் டோரை மாதம் ஒரு முறை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ரொம்ப நாளைக்கு ரிப்பேர் இல்லாமல் உழைக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளோட ஃப்ரிட்ஜு நல்லா கூலிங்கும் கொடுக்கும். நம்மளோட கரண்ட் பில்லும் நமக்கு அதிகமாக வராதுங்க. ஃப்ரிட்ஜு க்ளீனிங், ஃப்ரிட்ஜ் மெயின்டெனன்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த பொட்டு அட்டை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பொட்டு அட்டை இருந்தால் போதுங்க, ரொம்ப நாளைக்கு நம்ம க்ளீன் பண்ண பயன்படுத்தலாம். பொட்டு அட்டையை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி கேலண்டரில் தான் நம்ம இந்த பொட்டை ஒட்டி விட போகிறோம். நம்ம வீட்டில் ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் வரப்போகுதுனாலோ, அப்படி இல்லை அன்னைக்கு டேட்டில் ஏதாவது முக்கியமான வேலை இருக்குதுனாலோ அதை நம்ம குறித்து வைக்கிறதுக்கு பேனால எழுதி வைப்போம். அப்படி நம்ம எழுதி வைக்காமல் இந்த மாதிரி பொட்டை அந்த டேட்க்கு மேலே ஒட்டி வச்சாலே போதுங்க, நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் அந்த டேயில் நமக்கு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு. அது மட்டும் இல்லை, இந்த பொட்டை அடுத்த வர மாதத்துலேயும் இதே மாதிரி ஒட்டி வைக்க பயன்படுத்தலாங்க. பொட்டை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்ம கேலண்டரில் எழுதி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இந்த மாதிரி ஃபோன் எப்பயுமே கையில் வச்சுட்டே இருப்போம். நம்ம கையில் பர்ஸ் இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக ஃபோன் வச்சுருப்போம். ஏன்னா இந்த ஃபோன் நமக்கு இப்போ ஒரு பதினோராவது விரல் மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்படிப்பட்ட இந்த ஃபோனோட பின்னாடி இருக்கிற கவரை கழட்டி எடுத்துக்கோங்க. அதுவில் இந்த மாதிரி பொட்டு பாக்கெட்டில் இருக்கிற பொட்டு கவரை கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு விட்டுருங்க. சப்போஸ் வெளியில் எங்கேயாவது போயிருந்தாலோ, ஹேண்ட்பேக் எடுக்காமல் போயிருந்தாலோ ஃபோன் இருந்தால் போதுங்க. நம்ம நெத்தியில் பொட்டு விழுந்தாலும் ஃபோனோட பேக்கேஸில் இருக்க இந்த பொட்டு எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. பொட்டு வைக்க ஃபோனை நம்ம இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பொட்டு வச்சு நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.